ஒவ்வொரு வீட்லேயும் பஞ்சாங்கம் அவசியம் இருக்கணும். பஞ்சாங்கம் படிக்க தெரியணும் இல்லை சார்? நீங்கள் வீட்டில் வச்சுங்கன்னு சொல்கிறீங்க, அதை எப்படி பார்க்கணும்னு முதல்ல தெரியணுமே. அதை வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? ஆனால் நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தை ஏன் வாங்க சொல்கிறேன்னு முதல்ல புரிஞ்சுங்க. பஞ்ச அங்கங்கள், பஞ்சபூதங்கள், கிரகத்தினுடைய ஸ்திதிகள், இன்னைக்கு கிரகங்கள் வானமண்டலத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மூட பழக்க வழக்கம் சார். இது மூட பழக்க வழக்கமே இல்லை. It is a fact, it is a true. இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த பிரபஞ்சத்தின் மேலே இருக்கிற சூரியனது ஸ்திதி, சந்திரனது ஸ்திதி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்காங்க, அதற்கு தகுந்தபடி நம்ம வாழலாம். இப்போ நிறைய பேர் சந்திராஷ்டமம்னா பேசவே மாட்டாங்க. அஷ்டம சனினா புதிய தொழில் தொடங்க மாட்டாங்க. ஏழரை சனினா படாத பாடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. ராகு மகா திசைனா ஊர் விட்டு ஊர் போவாங்க, ஹெல்த் இஷ்யூ இருக்கும். புதன் மகாதிசை நடந்துக்கிட்டு இருக்குன்னா ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கும், ஒரு சில பேருக்கு நல்லா இருக்காது, படிப்பில் கவனம் இருக்கும். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இந்த பஞ்சாங்கத்தினுடைய உண்மையான தத்துவம் என்ன, அதுதான் நம்ம எடுத்த சப்ஜெக்ட். வீட்டில் பஞ்சாங்கம் இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நம்ம உறவுகள், நம்ம வீட்டில் இருக்கிற உறவுகள், நட்புகள், ஆஃபீஸில் செய்கிற தொழிலில் இன்றைக்கி எப்படி இருக்கும், அதுக்கு தான் தினப்பலன் டிவியில் சொல்கிறாங்களே சார், அதை நம்ம பார்த்துட்டு போகலாமே. அவங்க சொல்கிறது பொது பலன். உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தினுடைய ஸ்திதியை வச்சு இன்றைக்கி உள்ள கிரகங்கள் எப்படி இருக்குது. பொதுவாகவே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சூரிய உதயத்திற்கும் லக்னம் மாறும். நீங்கள் பிறக்கும் பொழுது ஒரு லக்னமாக இருந்தாலும் இந்த நாள் பிறக்கும் பொழுது ஒரு லக்னமாக இருக்கும், இந்த நாள் பிறக்கும் பொழுது ஒரு நட்சத்திரமாக இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கும் இந்த லக்னத்துக்கும் உன் உங்களுடைய ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. அதை பஞ்சபூதங்களுடைய தத்துவங்களாக எடுத்துக்கிட்டு உடம்பு எப்படி இருக்கும், மனசு எப்படி இருக்கும், பணவரவு எப்படி இருக்கும், சந்தோஷமாக எப்படி வாழலாம் அப்படிங்கிறத தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பஞ்சாங்கம் வந்து எல்லாரும் வாங்கி வீட்டில் வச்சுக்கிட்டாங்க. படிக்க தெரியாது அப்படின்னா கூட பஞ்சாங்கம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அதுக்குன்னு குருவை கூப்பிட்டு அந்த பஞ்சாங்கத்தை கொடுத்து, அவர் பஞ்சாங்கம் கொடுத்தா தான் வருவார். ஆனால் இவங்க வீட்டில் இருக்கிற அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்து அந்த பஞ்சாங்கத்தினுடைய பலனை எல்லாருக்கும் சொல்லுவாங்க. நல்ல நாள் குறிக்கிறதா இருந்தால் கூட இந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் அந்த குரு குறித்து தருவார். குடும்ப ஜோதிடர்கிட்ட போனால் கூட அந்த குடும்பத்தினுடைய பஞ்சாங்கத்தை எடுத்து கொடுப்பாங்க. இவ்வளோ ரகசியம் இருக்குது. ஆகவே தினமும் பஞ்சாங்கம் படியுங்கள். ஓகேயா? SUBSCRIBE பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள்.